அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் முந்நூறு யூனிட் இலவச மின்சாரத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஜனவரி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு நம்ம பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பிரதான் மந்திரி சூரியோதய யோஜனா ஸ்கீம் என்ற கவர்மெண்ட் ஸ்கீமை அறிவித்தாங்க. அதே மாதிரி நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் இடைக்கால பட்ஜெட் தாக்கல் அறிக்கையில் வந்து ஒரு கோடி வீடுகளுக்கு சோலார் ரூஃப்டாப் அமைக்கப்படும் என்றும் பிரதி மாதம் முந்நூறு யூனிட் இலவச மின்சாரம் வழங்கப்படும் என்றும் அறிவித்தாங்க. மேலும் பதினைந்தாயிரம் முதல் பதினெட்டாயிரம் வரை ஒரு வருடத்திற்கு சேமிக்கலாம் என்றும் அதிகப்படியாக உற்பத்தி செய்யப்படும் மின்சாரத்தை வந்து டிஸ்காம்க்கு விற்கலாம் என்றும் அறிக்கையில் வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த பதினெட்டாயிரம் ரூபாய் வந்து எப்படி நம்ம சேமிக்கலாங்கிறத பார்ப்போம். ஒரு மாதத்துக்கு இலவச மின்சாரம் வந்து முந்நூறு யூனிட்டு, வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி அறநூறு யூனிட்டு. அஞ்சு ரூபா அப்படின்ட்டு நம்ம ஒரு யூனிட்டுக்கு எடுத்துக்கிட்டோம்னா பதினெட்டாயிரம் ரூபாய் வரை நம்மளால் சேமிக்க முடியும். இப்போ இந்த ஸ்கீமில் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு எல்லாருமே கேட்குறீங்க. இப்போ இந்த தற்சமயம் வந்து பார்த்திங்கன்னா இது அனௌன்ஸ்மெண்ட் தான் நமக்கு பண்ணியிருக்கிறாங்க. இனிமேல் தான் இதுக்கு ஜிஓ பாஸ் பண்ணி அப்ளை பண்ணுறதுக்கு ப்ரொசீஜர்லாம் நமக்கு வந்து அப்டேட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம எல்லாருமே அப்ளை பண்ண முடியும். இப்போ இப்போ வரைக்கும் யாராலையும் இதில் அப்ளை பண்ணவே முடியாதுங்க. ஃப்யூச்சரில் தான் நம்ம இதுக்கு அப்ளை பண்ண முடியும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வீடுகளுக்கு வந்து ஒரு கிலோவாட் முதல் பத்து கிலோவாட் வரைக்கும் சோலார் அமைத்தால் வந்து கவர்மெண்ட் மானியம் கொடுக்குறாங்க. அந்த அதோட டீட்டெயிலாம் அந்த டேபிள் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் என்ன கெப்பாசிட்டி வந்து சோலார் போடுறீங்களோ அதோட மானியத்தை அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு தான் டேரெக்டாக வந்து க்ரெடிட் பண்ணுவாங்க. அதே மாதிரி இப்போ எங்கள் கிளையண்ட்டெல்லாம் வந்து பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம், முப்பதாயிரம், நாற்பதாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் கரண்ட்டு பில் கட்டிகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் சோலார் போட்ட பிறகு ஒன்லி நெட்வொர்க் சார்ஜஸ், அதாவது ஒரு ஐநூறுரூவாலேருந்து தொள்ளாயிரம் வரைக்கும் தான் இப்போ அவங்க கட்டிகிட்ருக்குறாங்க. நீங்களும் உங்கள் வீட்டுக்கு இந்த மானியத்துடன் கூடிய சோலார் அமைச்சு பயன்பெறணும். புதிய தகவலுடன் அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.